என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சில விஷயங்களை கூறியே ஆக வேண்டும் என்று தவித்து கொண்டிருந்தேன். இன்றைய நாளை என்னுடைய வாக்கினை சிறிதும் நிராகரிக்காமல் நீ உள்வந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நானும் நிராகரிக்காமல் பூர்த்தி செய்து தருவேன். உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இத்தனை அனுபவங்களையும் வைத்து பல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி உன் வாழ்விற்கான வெற்றியை இன்றைய நாளில் நீ பெறக்கூடிய அளவிற்கு எல்லா நேரமும் காலமும் கூடி வந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இத்தனை நாள் ஆசைப்பட்டு காத்து கொண்டு துடித்து கொண்டு இருந்தாயோ அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை அவசிய கூறுகளும் இன்றைய தினத்தில் நடந்தேறும். செய்து முடித்தே தீருவேன் என்று ஒரு சில விஷயங்களில் விடாப்புடியாக விடாமுயற்சியை மேற்கொண்டு வருகின்றாய். எத்தனை தடைகள் அந்த விஷயங்களில் வந்த பொழுதிலும் இது உனக்கான வெற்றியாக நீ கருதும் பட்சத்தில் அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இத்தனை நாள் அதில் நீ மேற்கொண்ட அத்தனை முயற்சிகளும் மிக பெரிய அளவில் வெற்றியை பெறப்போகின்றது. எதை நினைத்தும் பெரிதாக பயப்படாமலும் எதை நினைத்தும் பெரிதாக வருத்தப்படாமலும் அன்றாட வேலைகளை சரியான கடமைகளை தவறாமல் பொறுப்பாக செய்து முடிப்பதன் பலன் என்பது ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் கிடைக்கும். ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயம் அமையும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கை தொடங்கப் போகின்றது. எனக்குள் நிறைந்த நீ உன் வாழ்க்கையில் இன்பத்தை நான் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை பார்த்தால் உன் மனம் ஏதோ ஒரு ஐயத்தை எப்பொழுதும் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றது. இது நன்மைக்காக நிகழ்கின்றதா, ஏதாவது சோகத்தை நமக்கு ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற பயம் உனக்குள் எப்பொழுதும் இருக்கின்றது. மாற்றங்கள் வரும்பொழுது எல்லாம் ஏதோ உனக்குள் ஒரு தாக்கமும் ஏற்பட்டு விடுகின்றது. அந்த மனநிலையில் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டாம். இறைவனின் துணை அதிகமாக இருப்பதால் உனக்கு நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மாற்றங்களும் சம்பவங்களும் நிகழ்வுகளும் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு ஏற்புடையதாக தான் இருக்கும். அத்தனை நன்மைகளையும் நீ ஒவ்வொன்றாக இனி பெறுவாய். உன் வாழ்க்கையின் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கை பல நேரங்களில் உடைவதையும் நான் பார்க்கின்றேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு இதற்கான பலன் நிச்சயம் நமக்கு ஏதுவாக கிடைக்கும் என்று நினைக்கும் பொழுது அதில் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு சாதகம் இல்லாமல் நடக்கும் பொழுது உன்னுடைய மனம் பல வழிகளை அந்த இடத்தில் சந்தித்து விடுகின்றது.
உடனே என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்வின் மீது பட்டு அந்த இடத்தில் நீ சந்திக்கின்ற வேதனைகளை உடனே அகற்றி உன் மனபாரத்தை போக்கி உன் மனதை லேசாக்கி அடுத்த விஷயத்தில் உடனே உன்னை நான் ஈடுபடவும் வைக்கின்றேன். வாழ்க்கையின் மீதான ஆர்வம் எப்பொழுது எல்லாம் உனக்கு குறைகின்றதோ, வாழ்க்கையின் மீது எப்பொழுது எல்லாம் உனக்கு அச்சம் ஏற்படுகின்றதோ, அந்த சமயத்தில் நானே உன் முன் வந்து உனக்கு தேவையான ஆறுதல்களையும் உன் மனதிற்கு தேவையான பலத்தையும் உன்னுடைய உடலுக்கு தேவையான வலிமையையும் கொடுத்துவிட்டு செல்கின்றேன். இது நாள் வரை எப்படி வாழ்ந்தோம் என்பதை காட்டிலும் இனி வரும் நாட்களில் எப்படி நாம் அமைத்து கொள்வோம் என்பதில்தான் சிறப்புகள் நிறைய அமைந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்த பொழுதிலும் இனி வரும் நாட்கள் அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இதற்கு தீர்வு கிடைக்குமா, அதற்கு தீர்வு கிடைக்குமா என்று தேடி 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 ஓய்ந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய் இது இப்படிதான் நடக்கும், இதற்கு இதுதான் முடிவு என்ற ஒரு தெளிவு நிலை உனக்குள் பிறக்கும். பிறர் உன்னை சுலபமாக மாற்றிவிடக்கூடிய நிலையில் உன்னுடைய மனதை நீ வைக்காதே. நீ பலமாக இருந்தால் உன்னை பலவீனமாக மாற்ற சிலர் சில வேலைகளை செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நினைக்கும் அளவிற்கு உன் மனதையோ உடலையோ நீ பலவீனமாக ஆக்கிக் கொள்ளாமல் அதே இடத்தில் நீ வலிமை பெற்றவனாக திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். எந்த சூழ்நிலையும் பிற மனிதர்களுடைய எந்த சதியும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனதை பாதிக்காத அளவிற்கு, உன் வாழ்வை பாதிக்காத அளவிற்கு நீ இருப்பாயானால் அது உன் வாழ்வின் மீது நீ ஈடுபடுத்தக்கூடிய யுக்தி. என் அன்பு குழந்தையே, பெரிதாக எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்க அரிய வாய்ப்பு, அதை எளிமையாக எப்படி வாழ வேண்டும் என்று சிந்திக்கும் பட்சத்தில் மிக பெரிய வாய்ப்புகளை எல்லாம் நீ சுலபமாக பெறலாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றது. அதை மறந்தோ அதை துறந்தோ சோர்ந்து போகக்கூடாது. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சுபமான நேரங்களை நீ மிகவும் அழகாக கொண்டு செல்லலாம். அதை விடுத்து என்ன இது வாழ்க்கை என்கின்ற விரக்தி நிலை எப்பொழுதும் உனக்குள் தோன்றாமல் இருக்க வேண்டும். அனைத்து துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைக்கப் போகின்றது. உன்னை இனி வரும் நாட்களில் நான் உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன். நீ தேடி சென்ற காலங்கள் எல்லாம் முடிந்து போய் நீ ஆசைப்பட்ட, நீ விரும்பிய, நீ இஷ்டப்பட்ட அனைத்தும் உன்னை தேடி உன்முன் வந்து சந்தோஷப்படுத்தும். உன் மனதிற்கு எந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று சித்தரித்து கற்பனையில் வளைத்து கொண்டு இருந்தாயோ அந்த கற்பனை எல்லாம் இப்பொழுது நிஜமாகும்.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றிக்கான அடியாக தான் இருக்கும். உன் மனதை ரணமாக்கிய விஷயங்கள் எல்லாம் உன் மனதை சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. பல நேரங்களில் என்னுடைய திருவிளையாடல்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அந்த திருவிளையாடல்கள் அனைத்துமே உன் வாழ்விற்கு ஏற்படுத்திய நன்மைகள் ஏராளமானது. அந்த நன்மைகளை நீ பலமுறை அனுபவித்திருக்கின்றாய், மகிழ்ந்திருக்கின்றாய். ஆனந்தங்களை அள்ளி கொடுப்பவனாக இந்த விநாயகன் எப்பொழுதும் செயல்படுவேன். சர்வசக்தி கொண்டு உன் சங்கடங்களை எல்லாம் நான் அழித்து வைப்பேன். வினை தீர்க்கும் விநாயகன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா வினைகளையும் தீர்த்தே விட்டேன். சிந்தித்து தைரியமாக நிதானமாக தன்னம்பிக்கையோடு செயல்படும் பட்சத்தில் உனக்கான வெற்றி நிலைத்து நிற்கும். துவண்டு போன சமயங்களில் எல்லாம் இந்த தும்பிக்கையான் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கின்றேன். வாழ்க்கையின் மீது ஒரு பக்தியும் வாழ்க்கையின் மீது ஒரு ஆர்வமும் ஈடுபாடும் உனக்கு இருக்குமேயானால் அது உனக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, இனி வரும் காலம் உனக்கான பொற்காலம். எந்த பிரச்சனையும் அதிக அளவில் நீ சந்திக்கப் போவது இல்லை. தற்சமயம் இருக்கும் பிரச்சனையிலிருந்தும் முழுமையாக விடுதலையை பெற்று சந்தோஷமாக நீ வாழப்போகின்ற காலம் இது. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இந்த விநாயகனின் மீது முழுமையான பக்தியை அதிக அளவில் நீ செலுத்தி வெற்றிகளை நீ குவிக்கப் போகின்றாய். வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் வெற்றி உனக்குதான் இனி சொந்தம். எல்லா நேரமும் நல்ல நேரமாகவும் இனி வரும் எதிர்காலம் உனக்கு மிகவும் செழிப்பானதாகவும் நிகழ்காலம் இன்பமயமானதாகவும் மாறும். நல்லது நடக்கும்.